Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Nifty Times Now. Friends, இன்றைக்கி கோட்டாக் பேங்கில் நல்ல ஒரு ட்ரேடிங்க்கான வாய்ப்பு டேட்டா அடிப்படையில் அமைஞ்சிருந்தது. அதை பற்றி இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், Kotak Bank பாருங்கள், நாற்பத்தி மூணு புள்ளி எட்டு பாயிண்ட்டு பாசிட்டிவில் போயிருக்கு. பர்சன்டேஜை பார்க்கும்போது ரெண்டு புள்ளி ஜீரோ ஆறு பர்சன்டேஜ் பாசிட்டிவில் வந்திருக்கு. ஃபைனல் க்ளோசிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி மூணு புள்ளி மூணில் க்ளோஸ் வச்சுருக்கு. இது இன்றைக்கி நல்ல ஒரு பிரேக் அவுட் ரேலியாக நல்ல பாசிட்டிவாக அமைஞ்சது. பேங்க் நிஃப்டி புல் பேக் எடுத்து நல்லா பாசிட்டிவாக வரத்துக்கு இது ஒரு வெயிட்டேஜ் காரணமாக இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த ஸ்டாக்கில் ஓஐ எந்த மாதிரி ரியாக்ட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டாக்கில் பாருங்கள், கால் சைடு மூவாயிரத்தி நானூற்றி மூணு காண்டாக்ட் ஓஐ வந்து க்ரியேட் பண்ணியிருக்காங்க. புட் சைடு பாருங்கள், ஐயாயிரத்தி முந்நூற்றி இருபத்தோரு காண்டாக்ட்டு க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அப்போது கால் சைடை விட புட் சைடு தான் அதிகமான ஓஐ வந்து ரேட்டிங் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த டேட்டா மூலிமா பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கும் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபேவரட் பையர் செல்லர் குவான்டிட்டி அப்படின்னு பார்க்கும்போது புட் சைடை விட கால் சைடு தான் பாருங்கள் நாற்பத்தி மூணு புள்ளி எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் அதிகமான பையர் குவான்டிட்டி இருக்காங்கன்னு சொல்லி காட்டுது. ஸோ அதுக்கும் அடுத்தபடியாக என்னோடய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு ஃபைனலாக பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இரநூறு ரெசிஸ்டன்ஸாகவும் ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பது சப்போர்ட்டாகவும் அமைஞ்சிருக்கு. கால் சைடு ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு காண்டாக்டும் புட் சைடு ஆயிரத்தி அறுபத்தாறு காண்டாக்டும் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸில் க்ரியேட் பண்ணியிருக்காங்கன்றதை நம்மளால் பார்த்து புரிஞ்சிக்க முடியுது. ஃப்ரெண்ட்ஸ், இதோட ட்ரெண்டிங் ஒய்யை ஒரு டைம் நாம் செக் பண்ணி பார்த்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நான் ஆல்ரெடி ட்ரெண்டிங் ஒய் வந்து செலக்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் போயிட்டு Kotak Bank செலக்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், Kotak Bank செலக்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். அடுத்து ட்ரெண்டிங் ஒய். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ட்ரெண்டிங் ஒயில் பாருங்கள், காலையில் மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது கொட்டாக் பேங்கோட சென்டிமெண்ட் வந்து ரெண்டு சைடுமே வந்து நேராக தான் இருந்திருக்கு. புட் சைடும் சரி கால் சைடும் சரி அதிகமான ஓஐ இன்க்ரீஸ் பண்ணாமல் ரெண்டு சைடும் நேராக இருந்திருக்கு. கிட்டத்தட்ட உங்களுக்கு பத்தரை மணி வரைக்கும் அப்படி தான் இருந்திருக்கு. பத்தரை மணிக்கு மேலே தான் கால் சைடு ரொம்ப அதிகமான ஓஐ வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. புட் சைடு ரொம்ப கம்மியான ஓஐ தான் இருக்குன்றதை இந்த டேட்டா மூலிமா நம்மளால் பார்த்து தெரிஞ்சுக்க முடியுது. இதை நம்ம டேட்டாவாக ஒரு டைம் பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி கீழே கொண்டு வரேன். டேட்டா அடிப்படையில் பார்க்கும்போது கூட காலையிலேருந்து இதோட ட்ரெண்டு வந்து பாசிட்டிவ் ட்ரெண்டு தான் சொல்லுது. ஒரு சில டைம் ஃப்ரேம் மட்டும் நமக்கு நெகட்டிவ் ட்ரெண்டு சொல்லியிருக்கு. ஒன்பது இருபத்தி ஒன்றுக்கு டேட்டா அடிப்படையில் நெகட்டிவ் ட்ரெண்டு சொல்லியிருக்கு. அதுக்கும் அடுத்தபடியாக ஒன்பது நாற்பத்தெட்டு ஒன்பது ஐம்பத்தொன்று இந்த ரெண்டு டைம் ஃப்ரேமும் டேட்டா அடிப்படையில் நெகட்டிவ் ட்ரெண்டு சொல்லியிருக்கு. அதுக்கும் அடுத்தது தொடர்ந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவ் ட்ரெண்டை தான் கொடுத்துருக்கு. அந்த ரெண்டு இடத்துல மட்டும் நெகட்டிவ் ட்ரெண்டு கொடுத்தது இல்லையா, அது இந்த பாயிண்ட் தான். பாருங்கள், இந்த பாயிண்ட் கிராஸ் ஓவர் மாதிரி காட்டியிருக்கு. இந்த டயத்தில் நெகட்டிவ் ட்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு டைம் ஃப்ரேம் காட்டியிருக்கு. அதுக்கும் அடுத்தபடியாக பத்தரை மணிக்கு மேலே பாசிட்டிவ் ட்ரெண்டு மாறினது. ஒன் சைட் ரேலியாக நமக்கு டேட்டா அடிப்படையில் ட்ரெண்டு அமைஞ்சிருக்கு. அதுக்கும் அடுத்ததாக ஓஏ ஸ்டாட்டிக்ஸ் ஒரு டைம் பார்த்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ், இதில் பாருங்கள், நெட் ஓஏ பார்க்கும்போது கால் சைடும் சரி புட் சைடும் சரி ஒரே நேரோவாக தான் இருக்குது. பெரிய வித்தியாசம் எதுவும் கிடையாது. கால் சைடு ஓஏ எண்பத்தி ஆறு புள்ளி எண்பத்தி ரெண்டு லேக்ஸும் புட் சைடு ஓஏ எழுபத்தி ஒம்பது புள்ளி ஜீரோ லேக்ஸும் இதில் இருக்குது. அடுத்து நம்ம சேஞ்ச் இன் ஓஏ கன்வெர்ட் பண்ணுறேன். இந்த சேஞ்ச் இன் ஓஏ கன்வெர்ட் பண்ணும்போது பாருங்கள், இதில் தான் நல்ல ஒரு வித்தியாசம் தெரியுது. கால் சைடு பன்னெண்டு புள்ளி பதினாறு லேக்ஸும் புட் சைடு பத்தொம்போது புள்ளி அறுபத்தஞ்சு லேக்ஸும் இதில் இருக்குது. நல்ல ஒரு வித்தியாசம் தெரியுது. அதே மாதிரி இந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸில் பார்க்கும்போது பாருங்கள், புட் சைடு நல்ல ஓஏ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, கால் சைடுமே ஓஏ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா கால் சைடு ஷார்ட் கவரிங் பண்ணிட்டு வெளியில் வந்திருக்காங்கன்றது இந்த ஸ்டாக்குக்கான ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருக்குது. கால் சைடு ஹையஸ்ட் ஓஏன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூறு டாப் ஓஏ, அதுக்கும் அடுத்ததாக ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பது, அதுக்கும் அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபது. இந்த மூணு ஸ்ட்ரைக் ப்ரைஸ்லையும் ஹையஸ்ட் ஓஏ இருக்குது கால் சைடு. புட் சைடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பது, ரெண்டாயிரத்தி இரநூறு, ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது, இது மூணுலேயும் ஹையஸ்ட் ஓஏ புட் சைடு இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். இன்றைக்கி இந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸில் நம்ம பார்த்து புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், கால் சைடு அதிகமாக ஷார்ட் கவரிங் வந்திருக்குன்றது தான் இதோட பாசிட்டிவ் ஒரு ட்ரெண்டாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டாவை கற்றுக்கிட்டு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டா அடிப்படையாக வச்சு மார்க்கெட்டோட டைரெக்ஷனை ப்ரெடிக்ட் பண்ணி நீங்கள் ட்ரேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு இந்த எக்ஸல் சீட்டு இன்ஸ்டால் பண்ணி கொடுக்குறேன். இந்த எக்ஸல் சீட் வந்து ஒரு பெய்டு வெர்ஷன். தேவைப்படுறவங்க என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய மொபைல் நம்பர் இந்த இடத்துல இருக்குது. வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் என்னோடய மொபைல் நம்பர் இருக்குது. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், அதேமாதிரி நீங்கள் ஒரு பிகினராக இருக்கீங்க, டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அல்லது ட்ரேடிங் கற்றுக்கணும்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு இந்த ப்ராஃபிட் மார்ட்டில் டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுக்குறேன். இந்த ப்ராஃபிட் மார்ட்டில் நீங்கள் டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது இந்த இன்ஸ்டா ஆப்ஷனில் இருக்கக்கூடிய எல்லா டூல்ஸும் நீங்கள் ஃப்ரீயாகவே யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த டூல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ட்ராடே ட்ரேடருக்கு தேவையான எல்லா அட்வான்ஸ்டு டூல்ஸும் இதுக்குள்ளே கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.